வணக்கம், நான் subavee veerapandian. இன்றைய இளைஞர்கள், மாணவர்கள் அரசியல் என்றாலே ஒரு கோபத்தோடு அதனை பார்க்கிறார்கள். உண்மைதான், இது தற்செயல் நிகழ்வன்று. அரசியல் வெறுப்பு என்பது தமிழக அரங்கில் கடந்த 40 ஆண்டுகளாக திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒன்று. அரசியல்வாதிகள் என்றால் அயோக்கியர்கள், அரசியல் ஒரு சாக்கடை என்பன போன்ற எண்ணங்கள் வளர்க்கப்பட்டிருக்கின்றன. அரசியலில் பிழை செய்கிறவர்கள் மலிந்திருக்கிறார்கள் என்பதை மறுக்கவில்லை. ஆனால் அரசியல் துறையிலே மட்டும்தான் குற்றங்கள் இருக்கின்றனவா? கல்வித்துறை, நீதித்துறை, கலைத்துறை எல்லாம் மிக தூய்மையாக இருக்கின்றன. அரசியல் மட்டும்தான் பிழையாக இருக்கிறதா? பிழைகள், குற்றங்கள் எல்லா துறைகளிலும் இருக்கின்றன. அரசியலிலே இருக்கிற குற்றங்களை நீக்க வேண்டும் என்பது சரி, அரசியலையே நீக்க வேண்டும் என்பது சரியும் இல்லை, அது நடைமுறையில் சாத்தியமும் இல்லை. அரசியல் என்பதே அரசு சார்ந்தது, அரசு என்பது மக்கள் சார்ந்தது.